நிறை அன்பு அச்சத்தை அகற்றிவிடும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்பு அழைக்கிறேன். நிறை அன்பு அச்சத்தை அகற்றிவிடும். முழுமையான அன்பு, நிறைவான அன்பு பயத்தை போக்கிவிடும். பாவத்தை குறித்து, சாபத்தை குறித்து, நோயை குறித்து, பேயை குறித்து, அழிவை குறித்து, அந்தகாரத்தை குறித்து, இருளை குறித்து, கடனை குறித்து, கண்ணீரை குறித்து, கவலை குறித்து வருகிற எல்லா விதமான பயத்தை நீக்குகிற வல்லமை உடையது கடவுளுடைய அன்பு. பழமொழி பத்தாம் அதிகாரம், நீதிமொழி பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டில் வாசிக்கிறோம், அன்பு சகல பாவங்களை மூடும். ஆகவே அன்பு இருக்கிற இடத்துல பயம் இல்லை. கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் பதினான்கில் வாசிக்கிறோம், அன்பு சகல பண்புகளை பிணைக்க வல்லது. ஆகவே அந்த அன்பில் அச்சத்துக்கு இடமில்லை. ஏனென்றால் ஒன்று யோவான் நான்கு பதினாறில் வாசிக்கிறோம், அன்பே கடவுள், கடவுள் அன்பாயிருக்கிறார். அந்த அன்பு எனக்குள் குடிகொள்கின்ற பொழுது, அந்த அன்பை தழுவி நான் வாழுகின்ற பொழுது, அந்த அன்பை வெளிப்படுத்துகிற மகனாக இருக்கின்ற பொழுது பயம் என்னை அடிமைப்படுத்த முடியாது, பலவீனம் என்னை ஆட்கொள்ள முடியாது, நான் திடன் கொண்டு வாழ முடியும். ஆகவே நிறை அன்பை பெற்றுக்கொண்டவர்களாக, அச்சம் நீங்கியவர்களாக இந்த உலகத்தில் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.